மாதிரி தான். இது வரைக்கும் இன்னும் அந்த மாரியா கோயில் பக்கம் இருக்கிற காய்கறி கடைக்கெல்லாம் போனதில்லை. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் போய் எப்படி இருக்கு, என்ன விலை எல்லாம் தெளிவாக போய் பார்ப்போம். காலையில் விலைவாசி சொல்லுவாங்க, ஆனால் அந்த காயெல்லாம் எங்கே வாங்குவாங்க, எப்படி வாங்குவாங்க எல்லாமே வந்து தெளிவாக வந்து இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். எடுக்கும் போதே ஒன்று சேர்த்து எடுத்துடுறது. ஆமா.
ஆமாம் சார். அது வெண்டைக்காய் விழுவே.
தக்காளி.
வாங்க வாங்க, பாரு, இந்த அம்மா கொடுக்குறேன், அந்த அம்மா பேசும்.
உன் வீடு காலியாக இருக்கும்.
ஏம்மா காய்கறிக்கு போகலான்னு சொல்லிட்டு வீடு கூட்டிகிட்டு இருக்கு.
இல்லை, வாசல் வாசல் கூட்டிட்டு போயிடுறோம். கூட்டிட்டு போயிட்டா வேலை முடிஞ்சு. அதுக்குதான் வெள்ளிக்கிழமை நாளே எந்திரிச்சு வாசல் கூட்டிட்டு.
ஓகே. இன்னைக்கு அம்மாவுடைய மார்னிங் ரொட்டீன், காலையில தூங்கி எந்திரிச்சதுல இருந்து சாயங்காலம் வரைக்கும் என்னென்ன பண்றாங்க அப்படின்னு ஃபுல்லா பார்க்க போறீங்க. ஸோ இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு வந்து நம்ம ஊரோடைய அப்புறம் சொல்றேன் என்னன்னு.
ரோட்ல மாடி கூட்டுறது கொஞ்சம் சௌகரியமா இருக்குது. இருந்தாலும் அந்த கடைசி விளக்கு மாத்திரத்தை இந்த கடைசி தான் முடிக்க முடியும். குப்பை இருக்க முடியாது. மரம் உட்காந்து மரத்தால தான் விழுந்து விழுந்து குப்பையா சேருது.
இதே பாருங்க, எங்க ஏரியா வந்து செம்ம ஆக்டிவா இருக்கும். எல்லாருமே காய்கறிகள் வாங்கிட்டு வாங்கிட்டு வீட்டுக்கு போயிட்டு இருக்காங்க. எங்க ஏரியால குப்பை கொட்டக்கூடாதுன்னு என்னதான் போர்டு போட்டாலும் திருந்தவே மாட்டாங்க.
அதான் வேஸ்ட்டு. அது கொட்டுறதே அங்கதான்.
பாவம் துப்புரவு பணியாளர்கள் தான் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. வார வாரம் ஒரு போர்டு வைப்பாங்க, இங்க குப்பை கொட்டக்கூடாது, குப்பை கொட்டினா தண்டிக்கப்படும், இங்க குப்பை கொட்டினா ஜெயிலுக்கு போடுவாங்க அப்படின்னு சொல்லி யாரும் கேட்கவே இல்லை. அதுக்கப்புறம் அந்த சாமி போட்டோ கொண்டாந்து பிளக்ஸா வச்சாங்க.
கதவை சாத்திட்டு பாப்பா எலுமிச்சம்
கொஞ்ச நாள் ஒரு வாரம் ரெண்டு வாரம் நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த சாமி படத்துக்கு கீழேயே குப்பை கொட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. மக்களை திருத்த முடியல.
இந்த வாரம் வந்து சனி சந்தையில போய் வாங்கிட்டு வந்து நீங்களே பார்ப்பீங்க. இங்க கோயில் பக்கம் மாரியை கோயிலுக்கு போனோம்னா டெய்லி ஃப்ரெஷ்ஷாக அன்னாடி வேணுங்கிற காய் வாங்கிட்டு வரலாம். போய் இன்னைக்கு எலுமிச்சம்பழம், பால், பூ நேத்தே வரண்டு பாப்பா இன்னும் ஏதாச்சும் வாங்குமான்னு அதுதான் போறேன். பை பெரிய பை தூக்கிட்டு.
ஓகே, நானும் உங்களை மாதிரி தான். இது வரைக்கும் இன்னும் அந்த மாரியா கோயில் பக்கம் இருக்கிற காய்கறி கடைக்கெல்லாம் போனதில்லை. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் போய் எப்படி இருக்கு, என்ன விலை எல்லாம் தெளிவாக போய் பார்ப்போம்.
ஆமா.
எனக்கும் காய்கறி விலையெல்லாம் எப்படி கம்மி விலைக்கு பேசி வாங்குறதுன்னு சொல்லித்தோம்.
சரி.
எல்லாருமே உங்க ஊர் எந்த ஊரு, நானும் வந்துடுறேன், நான் அங்கேயே வந்துடுறேன், எனக்கும் வீடு இருந்தா பார்த்து சொல்லுங்க.
வாங்க வாங்க, வீட்டுல நிறைய காலியா தான் இருக்கு, வாங்க.
காய்கறி விலையை பார்த்துட்டு அந்த அளவுக்கு எல்லாம் சொல்றாங்க.
அதான் வாங்க வாங்க. சரி.
இந்த நாய் வளர்த்தக்கூடாது வளர்த்தக்கூடாது இருக்கும். தெரு ஃபுல்லா அதோடைய ஷிட்டு போட்டு போட்டு வச்சிருக்கு.
அடையா இருக்கு.
பாருங்க, எங்க ஏரியாவே வந்து வீடு இடமே இருக்காது, ஃபுல்லா வீடு ரொம்பவுமே சிக்கனமா தான் இருக்கும்.
நான் கும்பிட்ற கோயில் பாரு.
சக்தி காளியம்மன் கோவில்.
ஆமா, இந்த கோயில் தான் நாங்கள் வருவோம் வாரம் வாரம் வாரம். வீட்டு பக்கத்துலயே நமக்கு இருக்குது.
எங்க எடுத்தாலும் வேடிக்கை பார்த்துட்டு பண்ணுவாங்க.
ஆமா கைஸ், வணக்கம் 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 சொல்லுமா.
எல்லாருக்கும் வணக்கம்.
பொதுவா வந்து வீட்டுல சமைக்கிற வீடியோவை தான் நீங்க பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து எப்பயுமே வந்து காலையில எந்திரிச்சோடனே அம்மா ஷாப்பிங் போயிட்டு வந்து விலைவாசி சொல்லுவாங்க. ஆனா அந்த காயெல்லாம் எங்க வாங்குவாங்க, எப்படி வாங்குவாங்க எல்லாமே வந்து தெளிவா வந்து இந்த வீடியோல சொல்ல போறோம். நல்ல ஒரு மார்னிங் பிளாக், இதுதான் ஒரிஜினல் மார்னிங் பிளாக்.
ஆமா அப்பா.
பாப்பாமா? எங்க அம்மா கூச்சப்பட்டுக்கிட்டே வருது. எனக்கு கூச்சம் இருக்கு, கூச்சத்தெல்லாம் பார்த்தா வாழ முடியுமா?
ஆமா,
இவ்வளவு கூட்டமா இருக்கு.
இன்னும் காலையில இன்னும் நேரம் இன்னும் கூட்டமா இருந்திருக்கும்.
ஐயோ, அங்க தம்பி ஒருத்தன் உச்சா போயிட்டு இருக்கான், அதை பிளர் பண்ணிடுவோம். இங்க பாருங்க, காய்கறி, இது பருப்பு, கருவாடு, புளி அதெல்லாம் விற்கிறாங்க. எப்பயுமே இவ்வளவு கூட்டம் இருக்குமாமா?
ஆ ஆமாக்கா. ஆ ஆ இல்லை, வெள்ளிக்கிழமை கொஞ்சம் பெருசா நம்ம கூட்டிருக்கோம்.
எப்பயுமே இவ்வளவு கூட்டம் இருக்குமா? அதான் சனி சந்தை மாதிரி இருக்கு.
ஆமா,
இங்க பாருங்க, சந்தை மாதிரி இருக்கு. டெய்லியும் பயங்கர கூட்டம். தக்காளி எல்லாம் கிலோ 5 ரூபா. ஃபர்ஸ்ட் என்னம்மா வாங்க போற?
ஃபர்ஸ்ட் பால். எங்க பாலக்காரக்காங்க
நீ எடுத்து ஒரு பாக்கெட்டு போட்டு வா. சூப்பரா போயிருமா.
சாமி? ஆ ஆமா தங்கம்,
நல்லா இருக்கீங்களாங்க்கா?
இங்க பால்காரக்கானுங்கன்னு காசு கொடுத்தா தான் தருவீங்க. சும்மா ஓசிலே கேட்க இருந்தாங்க. பேச்சு கொடுத்ததே கொடுக்கறது இல்ல.
தெரிஞ்சவங்களா?
தெரிஞ்சுங்கடா, எல்லாத்தையும் வாங்கிட்டு போயிரு நல்லா. அது என்ன நோட்டு? இல்ல இல்ல இல்ல, நான் 50 ரூபா நோட்டு எடுத்தது. வேண்டாம், இந்தாங்க. சளி பிடிச்சி காய்ச்சல் வருது. ஐயோப்பா, ஒரு பால் வாங்குறதுக்குள்ள
சுண்டக்காய் இருக்கு, சுண்டக்காய் வாங்கலையா?
சுண்டக்கண்ணி வாங்கி குழம்பு வைக்கிறோம். இப்ப நம்ம கஸ்டமர் இவங்களாம் மாமூல்காரு.
நீ தான் கஸ்டமர்.
நான் தான் கஸ்டமர், அவங்களுக்கு நான் கஸ்டமர். அம்மா கைப்பக்குவம் போன்ல வரும், போன்ல. அது கனமர பூ 10 ரூபா, உதிரி பூ. ஏன்னா இது செடி பூ கண்ணு, ஃப்ரெஷ்ஷாக அவங்க பொறிச்சிட்டு வருவாங்க. கலரே பாரு, இது ஒரு கலர், ஆரஞ்சு கலரு.
நல்லா ஆரஞ்சு, டார்க் ஆரஞ்சா இருக்கு.
ஆமா, அது இந்த பூ பார்த்தா எனக்கு பிடிக்கும், வாங்கிக்குவேன்.
எந்த கூறு எடுத்தாலும் பத்தாமா?
எது எடுத்தாலும் 10. தேங்காய் எடுத்தோம்னா அடிச்சு போடுவாங்க. தேங்காய் 50 ரூபா 40 ரூபா சொல்லுவாங்க.
ஓகே.
தேங்காய் தான் ஹை லெவல்ல விற்கிது கண்ணு. மித்தெல்லாம் எடுக்கலாம். பூவெல்லாம் 10 ரூபா தான். தக்காளிக்கு உனக்கு வேணுமா?
சும்மா வேலை மட்டும் கேளு.
உனக்கு வாங்கலாமா?
வேண்டாம், தக்காளி எல்லாம் இருக்குமா?
இருக்குதா? அது தக்காளி எவ்வளோ?
இங்க பாருங்க, தக்காளி பாருங்க, 15 ரூபா.
இங்கதான் பெருசா இருக்குது.
எவ்வளவு? மாதுளம்பழம் கிலோ 120, தக்காளி 15, எலுமிச்சை பழம் ஒவ்வொரு சைஸுக்கு ஒவ்வொரு மாதிரி.
எலுமிச்சம்பழம் தான் வேணும். எலுமிச்சம்பழம்
எலுமிச்சை பழம் 4 பழம் 10, 6 பழம் 10.
சின்னதே போதும்.
இதுதாங்க எங்க ஊர் ஃபேமஸ் அக்னி மாரியம்மன் கோவில். அம்மா கோயில் பக்கம் போயிட்டு வரேன், கோயில் பக்கம் போயிட்டு வரேன்னு சொல்லுவாங்க தெரியுமா? அது இந்த கோவில் தான். பக்கத்தால வந்து அக்னி மாரியம்மன் கோயிலுங்கிறதுனால குண்டை இறங்குவாங்க. செம்ம சீசனு அந்த மே மாசத்துலலாம் பயங்கரமா இருக்கும் இந்த ஏரியாவே.
ஆமா, கத்தியே தான் இருக்கணும்.
உங்களுக்கு நார்மல்னால இப்படி இருக்குன்னா இப்ப திருவிழா அப்ப எப்படி இருக்கும் நீங்களே நினைச்சு பாருங்க. எப்பயுமே இந்த ஏரியா வந்து செம்ம வைபா இருக்கும், மக்கள் கூட்டமாவே இருக்குமா, அதனால வந்து ஜாலியா இருக்கும். நம்ம ஏரியா சைட்ல எல்லாம் ஒரு சத்தம் இது ஆள் நடமாட்டமே இருக்காது. ஆனா இங்க வந்து பாருங்க, அதனாலதான் அம்மாவுக்கு இங்க இருந்து வரத்துக்கு மனசே இல்ல.
உங்க அப்பா வேலுக்கு குத்ததாங்கண்ணே. அதான் சரி பொடுசு பொடுசா பெருசா எடுத்தாலும் வேலுக்கு தான் குத்துறாரு, பொடுசா எடுத்தாலும் வேலுக்கு தான் குத்துறாரு. அதனால பொடுசா 6 பழம் 10 ரூபாயாம்மா.
பொடிசாவே எடுத்தாச்சு. ம்
அதான் சரி ஒரு 20 ரூபாய்க்கு வீட்டுல ஒரு 10 பழமா அன்னைக்கு நம்ம வாரம்ல கொஞ்சம் இருக்குது.
ம்
இன்னைக்கு ஒரு 20 ரூபாய்க்கு வாங்கிட்டு போறேன்.
எல்லாம் பாருங்க 10 ரூபா தான். சீசன் அப்போ நல்லா இவ்வளவு சகட்டு மேனி கிடக்கும். சீசன் இல்லாதப்போ துக்குளுண்டு 10 ரூபாய்க்கு தருவாங்க. ஆனா எல்லாமே ஃப்ரெஷ்ஷுங்க. காலையில போயிட்டு வாங்கிட்டு வந்து காலை 9 மணி வரைக்கும் தான் வைப்பாங்க. அதுக்கப்புறம் கடையை க்ளோஸ் பண்ணிடுவாங்க. எத்தனை நிமிஷம் பழம் எடுத்திருக்கேன்?
பாக்குறேன், ஒன்று சேர்த்து எடுப்பேன். அது ஒன்று சேர்த்து 20 ரூபாய்க்கு. அதான் குட்டி குட்டியா இருக்கு. அது எத்தனை சொல்லுங்க? 5ஆ இல்ல
6. இது 4, இது 4, அது 6.
ஆளுதான் 5,000 கூட எடுக்கலாம். அது இது 5 இல்லையே பெருசு.
எடுக்கும் போதே ஒண்ணு சேர்த்து எடுத்துடுறது. ஏமா
ஆமா சார், அது எல்லாம் கோரி குண்டு மாதிரி தான் இருக்கு.
அவர்கிட்ட சொல்லியாச்சு, ஒண்ணு சேர்த்து எடுத்தாச்சுன்னா வரணும் ஓகே சொல்லிட்டாங்க.
சொல்லிடுவான். அத்தை வராங்க பெரிய அதுவும் சரி
எங்கம்மா? அங்க வராங்க. பிரபு அவங்க அம்மா வராங்க. எங்க அத்தை அங்க பாருங்க, பிங்க் கலர் சாரி.
வேண்டாம் மாமா, அவன் தான் திம்பானுங்க, வேண்டாம். தரும் நாம சாப்பிட சலுப்பு.
அத்தை காலை வணக்கம்.
அவங்க அத்தையை பிடிச்சியாச்சு. அதே ஒன்னும் வாங்கிட்டேன், எலுமிச்சம் வாங்கிட்டேன், பால் வாங்கிட்டேன். இன்னும் என்ன பழம்? நெல்லிக்காய் பழம். எலுமிச்சை பழம் இல்லை, நெல்லிக்காய் அது எலுமிச்சை பழம் இல்லையே.
நெல்லிக்காய் கம்மியா இருக்கு.
சாப்பாடு காலத்துக்கு வேணாங்க. ஸ்கூல்லயே கலர் கலரி சலுப்பா போகுது வீட்டுல. நம்ம தோட்டத்துல இருந்து பூ பழம் ஒரு தார் எடுத்துருக்காரு அப்பா, அதான் பழம் போகுது.
ம்
அந்த பழமே இருக்குது.
எல்லா கூறுமே 10 10 தான் எங்க ஏரியால. போயிட்டே இருக்கு எங்க அம்மா.
என்னது வெங்காயம் இருக்குது, வெங்காயம் அது வெண்டைக்காய் அவ்வளவு.
தக்காளி.
வாங்கியாச்சாம்மா?
வாங்கியாச்சு கண்ணு.
அவ்வளோதானா?
ஆ.
என்னென்ன வாங்கினாங்க?
வெண்டைக்காய் அரை கிலோ 5 ரூபா.
அரை கிலோவே
5 ரூபா. பீன்ஸ் கால் கிலோ 10 ரூபா. இது அரை கிலோ 20 ரூபாயாம்மா. கால் கிலோ வாங்கினேன். போதும், இது ஒரு பொரியலுக்கு ஆகும். கால் கிலோ.
ஓகே.
சரி, போலாமா?
ஓகேம்மா. நல்லா சிம்பிளா ஷாப்பிங் முடிச்சுட்டு.
நேத்தால வாங்கிட்டு போனேங்கண்ணே. இதுக்கு நேத்தா வாங்கிட்டு போனேன். பொட்டணம் 5 ரூபான்னு வித்தாங்க. அதனால வாங்கிட்டு போயிட்டேன். இன்னைக்கு 10, நேத்து 5, இன்னைக்கு 10.
என்னது?
ரோஸு. நேத்து 5 ரூபா. சம்சா கப்பி சம்சா. இந்த சம்சா அந்த சம்சா அந்த பொட்டிக்கல வந்து நல்லா இருக்கும்.
எங்கேயோ பாருங்க.
ரெண்டு சம்சா. பூ எங்கக்கா வாங்கிட்டு போற? எவ்வளவு? எங்கேயும் வரல. ஆமாண்ணா. ஆமா, ஆமா. வீட்ல இருந்துன்னு வாங்கலீங்கண்ணா, வீட்ல இருந்து. ஆமாண்ணா, ஆமாண்ணா. போன வாரம் சந்தையில வாங்கினேண்ணா, அது அப்படியே கிடக்குதுண்ணா. எலுமிச்சை போனோம், ஊருக்கு போயிட்டோம், அதான் வாங்கலீங்கண்ணா. ஆ? வாங்கலாமா?
வாங்குறதுன்னா வாங்கு. என்ன கீரை இது?
பல கீரை இருக்குது, தலை.
அம்மா, என்ன கீரை? என்ன கீரை, என்ன கீரைன்னு அரை மணி நேரமே கேக்குறேன்.
அவ்வளவுதான் வரும். பொரிச்சு செய்யணும்.
என்ன கீரைம்மா அது?
இதாங்கண்ணே.
ஆ.
பொன்னாங்கண்ணி, கரிசலாங்கண்ணி,
எல்லாம் மிக்ஸ்டா?
எல்லாம் கலந்துருக்குது அது. அண்ணி, ஏன் கீரை வேண்டாமா?
மிக்ஸ்டு
வாங்கியாச்சு. கூட்டத்தை பார்த்தீங்களா? எங்க ஊர்ல கோயில் பக்கம் போய் வாங்குறோம். அது இங்க தான் அக்னி மாரியம்மன் கோயில். மாமனார் வாக்கிங் போயிட்டு மாமா காலையில வாக்கிங் தான் ஜாலியா.
மாமா வாக்கிங் முடிச்சுட்டு வர்றாரு போல. காலையில வந்தா எல்லாத்தையும் பார்க்கலாம் போலயே.
காலைல நின்னு நீ மாமனை, அத்தைய எல்லாத்தையுமே அவ்வளவு வரிசையா.
கோயிலுக்கு போயிருந்தேன்.
எந்த கோயிலுக்குண்ணா?
ராமேஸ்வரம்.
ராமேஸ்வரம் போயிருந்தீங்களா?
ஆ.
எப்பங்க மாமா போனீங்க?
செவ்வாய்க்கிழமை நைட்டு.
ஓ, சரி, சரி, சரி.
செவ்வாய் நைட்டு போயிட்டு, புதன்கிழமை காலையில் அங்கே போயிட்டு, புதன்கிழமை எல்லாம் கிணத்தெல்லாம் குளிக்கிட்டு, சாமியெல்லாம் பார்த்துட்டு, சாயந்தரம் அங்கே 8 மணி ட்ரெயின்.
ஆ.
நேற்று 4:30 மணி, 4:45க்கு வந்து இங்கே இறங்கிட்டேன்.
ஆஹா.
அப்புறம் 5:15க்கு 1ஆம் நம்பர் பஸ்ஸு.
ஆ, ஆ.
அதில் ஏறினேன். பிறகு நைட்டே சொன்னான், அப்பா நீங்கள் வந்து பஸ் ஏறணும்னு எனக்கு ஃபோன் பண்ண, நான் வரமுன்னா. சரின்னு அங்கே பஸ் ஏறணும்னு ஃபோன் பண்ணால் கரெக்டாக அங்கே கொலுசு மலை நின்றுட்டு இருந்தான். நான் 5:45க்கெல்லாம் வீட்டில் வந்து படுத்துக்கிட்டேன்.
எப்படி வரும்?
இன்னைக்கு தான் வந்தீங்களா?
நேற்று காலையில்.
நேத்து காலையிலயா?
நீங்க மட்டுமா அனிமா?
நான் மட்டும்தான்.
நீ மட்டும்தானா?
ஆறு ரிசர்வ் டிக்கெட்டு இருந்தால் வரல வரலன்ட்டு அப்படி.
மாமா சோலோவாவே சுத்தலாம்,
ஆமா. இல்ல மாமா இப்ப யாரும் எதிர்பார்க்கறது இல்ல,
தனியாவே சுத்திட்டு வந்துடுறது.
இவ்வளோதான். நம்ம போன ஊர் வந்து பயப்பட வேண்டியதில்லை.
போய்கிட்டே இருக்கறனால அது அந்த ஊர் பழகி போச்சு.
இதே போகாத ஊராக இருந்தால் நான் பயப்படலாம், யாரு என்ன தெரியாதுங்களா.
ஆமாண்ணா.
போன ஊருக்கு நான் பயப்பட மாட்டேன்.
ஏ தைரியமா போயிட்டு வந்துட்டாரு.
அப்புறம் பெரிய வெட்டில் இருக்குன்னு சொன்னாங்க, என்ன போய் பார்த்தியா?
போகல, எனக்கு தான் கால் வலிக்குன்னு போகலண்ணா.
நேற்று நைட்டு தான் மகாலட்சுமி பார்த்தேன்.
நான் போன்ல தானே பேசியிருந்தேன், சாயங்காலம் போன்ல தான் பேசியிருந்தேன் அன்னைக்கு.
அப்புறம் 7:30 மணிக்கு வரும்போது அவங்க ரெண்டு பேர் வந்தாங்க. அப்புறம் கேட்டேன், எனக்கும் தெரியாது அப்படி.
வாக்கிங் தான் போவார் அன்னாடுமே
எவ்வளவு தூரம் வாக்கிங் போவீங்க?
நம்ம வீட்டிலேருந்து பஸ் ஸ்டாண்ட் போலீஸ் ஸ்டேஷன் தாண்டணும் பூக்கடை, பூக்கடையிலேருந்து நேராக
சரிங்கம்மா. ம்.
சுத்தி.
அங்கேருந்து நம்ம சுற்றி விநாயகர் கோயில் இருக்குல்ல,
ஏ
ஆமாங்கம்மா.
அப்படியே சுற்றிட்டு வருவேன். அங்கே வந்து கிருஷ்ணனி மண்டபத்தை அந்த பேக்கரியில் ஒரு டீ சாப்பிடுவேன்.
டீ இவ்வளோ கஷ்டப்பட்டு நடந்து டீ குடிக்கிறது இதே ஆயிருக்குமா?
அப்புறம் கலப்பாக இருக்குல்லப்பா, மறுபடியும் நடக்கணும்ல.
ஆள் இருக்கு, நடக்க முடியாது.
டீக்கு பதிலா ஏதாச்சும் நெல்லிக்காய் ஜூஸ் அந்த மாதிரி குடிங்க.
அந்த பேக்கரி ஒன்று தான் இருக்குது.
இது அங்க டீ தான் இருக்குது.
அப்புறம் சரின்ட்டு அங்கே வந்து டீ சாப்பிட்டு அப்படியே 5வது கிராஸ் கீழே இறக்கும், பட்டறை எட்டி பார்த்துட்டு அப்படியே வீட்டுக்கு வருவேன்.
ம். சரி சரிங்கம்மா.
இன்னைக்கு பப்பாளி வாங்கணும், அதுக்கோசரம் இந்த பக்கம் வந்தேன்.
பப்பாளி வாங்கிட்டு வா. இந்த ஒரு தாத்தனை காட்டணும்ல, தாத்தன் மாம்பழம் பப்பாளி வாங்குவாரு.
இந்தாண்ட போகும்போது சொல்லிடுறேன், அது சொல்லி போகும்போது சொல்லிட்டு போனேன்.
சரி
வேறு இப்போ காலையில் நான் கொடுத்து வீடியோ எடுக்கலாம்.
சரிங்க. ஓ,
வாங்க வாங்க, இந்த அம்மாட்ட கொடுக்குறேன், அந்த அம்மா பேசும்.
உன் வீடு காலியா இருக்க மாட்டேங்குது மத்தியில.
எல்லா ஊரும் நிறையா ஊர் காலி.
அதான் எங்க ஊர் ஷாப்பிங் பண்ற எங்க ஊரோடைய மார்க்கெட் காமிச்சாச்சு.
இல்லை ஒரு வாக்கிங் பாத்தீங்களா?
டெய்லியும் ஃப்ரெஷ்ஷா, டெய்லியும் ஃப்ரெஷ்ஷா காய்கறி வாங்கி ஃப்ரெஷ்ஷா சமைச்சு சாப்பிடலாம்.
பாத்தீங்களா, அங்கதான் அவ்வளவு சகாயமா இருக்காங்க. அதுதான் நான் டெய்லி அங்க ஓடுவேன்.
ம்.
இருந்தாலும் ஒரு வாக்கிங் மாதிரி நடந்துட்டு வரலாம். அதுக்கு தான் டெய்லி அப்படியே போயிட்டு போயிட்டு நான் வர்றது.
இது ஒரு வாக்கிங் மாதிரி ஆச்சு.
வாக்கிங் மாதிரி
எங்க வாங்க, ஒரு 50 மீட்டர் கூட இருக்காது வாக்கிங். ஆமா, ஒரு 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் நடக்கணுமா?
இல்ல, அதுதான் வாக்கிங்.
ஆமா.
ஆமா, கனகாமரம் கம்மியா தான் தெரியும். கம்மியா இருந்தாலும் பூ நல்லா புது பூ ஃப்ரெஷ்ஷா இருக்குது. டபுள் கலர் கலந்தது. அதுக்கு தான் சேர்ந்து வாங்கிக்கிறது நானு.
எத்தனை பேத்துக்கு இந்த கனகாமரம் பிடிக்கும் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த பூவே அப்புறம் இன்னொன்னு இருக்குமே டிசம்பரா, ரெண்டுமே கலர் அப்படியே எடுத்து அடிக்கும்.
டிசம்பர் அது. ஆமா, அதெல்லாம் வாங்க மாட்டாங்க. இது வந்து சன்சாயம். இது பரவாயில்ல கண்ணே. அதை மாதிரி ஒரு அவரைக்காய் கலந்துருக்குது. பீன்ஸ் கையில உடம்புக்கு நல்லது.
ஆமா,
இந்த கல்லுக்கு பதிவு ஒரு வாட்டி வேவிச்சு உனக்கா கொடுத்தேன்.
கிட்னி கல்லுக்கு வந்து அவரைக்காயை வந்து நல்லா வேவிச்சு அரைச்சு அப்படியே வெறும் வயித்துல குடிச்சோம்னா வச்சுக்கோங்களேன்.
ஒரு விதத்துல குடிக்க நான் பையனுக்கு மருந்து மாதிரி கொடுத்தேன்.
ஆனா நல்லது அது.
பாவம்,
அது குடிச்சு உடனே சரியாயிருச்சு, இன்ஸ்டன்டா சரியாகும்.
நல்லாச்சு இல்ல?
ஆமா.
இந்த காய் அவரைக்காய், அவரைக்காய் 10 ரூபா தாங்க. 10 ரூபாய்க்கு பாரு எவ்வளோ பீன்ஸ் காய். பீன்ஸ் காய் தான் அவரைக்காங்கிற பீன்ஸ் அதெல்லாம் 2 அவரைக்காய் இருக்குது. அதனால இது வந்து வெண்டைக்காய் வந்து பாரு பூ மிஞ்சி காய் அரை கிலோவே 5 ரூபா. இது 1/4 கிலோ, இது அரை கிலோ.
ஒண்ணு இன்னைக்கு பெருசா வாங்கினா இன்னைக்கு சாமி போறதுக்கு பூவெல்லாம் நேத்தே வேண்டாம். பொட்டனை 5 ரூபான்னு வித்தாங்க, நேத்தே வேண்டாம். நீ இந்த ரெண்டு காய் மட்டும் தானே. ஏன்னா மழை பெஞ்சிட்டே இருக்குது. சந்தை நாள் திடீர்னு மழை பிடிச்சிட்டா சந்தைக்கு போக முடியலன்னா வாங்க முடியாது. அதெல்லாம் நம்ம இங்கேயே கிடைக்குதே, சரி கிடைக்கும் போது வாங்கிக்கலாம்னு ரெண்டு காய் வாங்கிட்டு வந்து வச்சுட்டேன். கத்திரிக்காய் இன்னைக்கு அரை கிலோ 10 ரூபாய்க்கு வாங்கினேன், அது இருக்குது. பால், எலுமிச்சம்பழம் வந்து 6 பழம் 10 ரூபா. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை வேலு குத்துவாரு, அதெல்லாம் ஒரு 20 ரூபாய்க்கு எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு வந்திருக்கேன். இவ்வளவுதான் இன்னைக்கு நம்ம வாங்கினது ஷாப்பிங்.
இவ்வளவு நாள் அம்மா வந்து ஷாப்பிங் போயிட்டு வந்து வீட்டில் அன்பாக்ஸ் பண்ற வீடியோ தான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். ஆனா இந்த வீடியோல வந்து அம்மா எங்க ஷாப்பிங் பண்றாங்க, என்ன ரேட்டு, அப்புறம் அந்த மார்னிங் வைப்பு எல்லாமே இந்த வீடியோல நான் உங்களுக்கு அப்படியே காமிச்சிருப்பேன். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். அப்படி பிடிச்சிருந்து இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோல இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ கண்டிப்பா நான் போடுறேன். So tata, bye bye, see you.